வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா அவங்க அம்மா கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இத பாக்குற அவங்க அப்பா டென்ஷன் ஆகி அங்கிருந்து போக பின்னாடியே தாசும் போறாரு. அப்போ சோழன், அண்ணே நீ பல்லவனை கூட்டிட்டு ரூமுக்கு போன அப்படின்னு சொல்ல, வாடான்னு சேரன் பல்லவனை கூட்டிட்டு போறாரு. பாத்தியா மதி எப்படி பேசுறான்னு, உனக்கு வெக்கமாவே இல்லையாடி? நாலு ஆம்பளை பசங்க இருக்கிற வீட்டுல நீ மட்டும் அவங்க கூட தனியா தங்கி இருக்கிற. இவனை இழுத்துக்கிட்டு போனீன்னா இவன் கூட எங்கேயாவது தனியா போய் வாழ வேண்டியதானேடி. அது என்ன நாலு தடி பசங்க இருக்க வீட்டுல தங்கி இருக்கிறது, அது போதாதுன்னு அவங்கள இங்கேயும் டூருக்கு கூட்டிட்டு வந்துட்ட. ச்சே, பாக்குறதுக்கே அசிங்கமா இருக்குடி அப்படின்னு அவங்க அம்மா திட்ட, சீ வாய மூடுமா, பெத்த பொண்ண நீயே எப்படி தப்பா சொல்ற? அப்படிதான் நீ என்ன வளர்த்தியா? இங்க வந்த நிமிஷத்துல இருந்து நீ எவ்வளவு தப்பு பண்ணிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியுமா? ஏதோ அம்மா அப்பாவாச்சே நான் அமைதியா இருக்கிறேன், அதுக்காக நீ என்ன வேணும்னாலும் பேசலாமா? என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுலன்னு நிலா கேட்க, பேசுடி பேசு, நல்லா பேசு. உன்னை பெத்து வளர்த்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்டி. நீ நல்லா சந்தோஷமா இரு, அதுதானே உன் குடும்பம், அவங்கெல்லாம் தானே உனக்கு முக்கியம், அவங்க கூடவே போய் சந்தோஷமா இரு. இனிமே என்ன அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு வந்துடாத அப்படின்னு நிலாவோட அம்மா கோவமா சொல்லிட்டு திரும்பி போயிடுறாங்க. உன்னை இந்த நிலைமையில பார்க்க நிஜமாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு நிலா. எல்லாரும் ஒரே குடும்பமா இருந்துட்டு எதிரிங்க மாதிரி நிக்கிறத பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு மதி சொல்ல, பரவாயில்ல விடுங்க நீ எல்லாத்தையும் மறந்து பழையபடி இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். அவங்க என்னன்னா தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னை பத்தி பேசினதுனால உங்க மூடெல்லாம் ஸ்பாயிலா இருந்தா வெரி சாரி, நான் வர்றேன் அப்படின்னு நிலா வெடுக்குன்னு திரும்பி போக, ஏய் நிலான்னு கூப்பிட்டுட்டு நிக்கிறாங்க மதி. அதுவரையில் அங்க நின்னுட்டு இருந்த சோழனும் நிலா பின்னாடியே போறாரு. நிலா ஒரு இடத்துல நின்னுட்டு இருக்க அவங்க அம்மா அப்பா அண்ணே அண்ணே எல்லாரும் லக்கேஜ் எடுத்துட்டு கிளம்பி வர்றாங்க. ஏங்க இருங்கன்னு சொல்லிட்டு நிலாவோட அம்மா நிலா பக்கத்துல வர அந்த பக்கம் நடந்துட்டு இருந்த சோழனும் பக்கமா வர்றாரு. இப்படி ஒரு ராட்சசி என் வயித்துல வந்து பிறந்தான்னு நினைக்கும் போதே மனசு வலிக்குதுடி, நீ நல்லா இரு, சந்தோஷமா இரு அப்படிங்கிற அவங்க அம்மா அவங்க அப்பா கிட்ட திரும்பி வாங்க போலாங்கிறாங்க. நிலா அடுத்து வர்ற அவங்க அப்பாவையே பார்த்துட்டு இருக்க அவரும் கடந்து போறப்ப ஒரு முறை முறைச்சிட்டே போயிட்டு இருக்காரு. லாஸ்டா வர்ற தாசும் அவங்க இருக்க தைரியத்துல தானே நீ இப்படி ஆடிக்கிட்டு இருக்க, பாத்துக்கரண்டி அப்படின்னு சொல்லிட்டு ட்ராலியை இழுத்து போயிட்டு இருக்க சோழன் அங்க பரிதாபமா நின்னுட்டு இருக்காரு. அப்போ மதியோட கையை பிடிச்சிட்டு போயிட்டு இருந்த கயல் அத்தை அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வர நிலா குனிஞ்சு அவங்கள தூக்கிக்கிறாங்க. ட்ராலியை விட்டுட்டு வேகமா போய் தாஸ் அந்த குழந்தைய பிடுங்கிக்கிறாரு. கயல் நிலாவை திரும்பி திரும்பி பார்த்து கையை அசைச்சுக்கிட்டே போறாங்க. நிலாவும் ரொம்ப வருத்தத்தோட அவங்களுக்கு பை சொல்லிட்டு இருக்க மதி வான்னு சொல்லிட்டு போறாரு தாஸ். நிலா அப்புறம் கால் பண்றேன்னு கையாட்டிட்டு போறாங்க மதி. நிலா சரின்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்க அவங்க எல்லாரும் கிளம்பி போயிட்ட சோழன் ரொம்ப தர்ம சங்கடமா நின்னுட்டு இருக்காரு. உடனே அங்கிருந்து ஓடுறவரு, ஏங்க ஸ்வீட் சாப்பிடுறீங்களா அப்படின்னு ஒரு சின்ன பிளேட்டை கொண்டு வந்து நீட்டுறாரு. ஸ்வீட்டான நிலா கேட்க ஆ அப்படின்னு அவர் சொல்ல, இந்த நேரத்துல ஸ்வீட் ரொம்ப முக்கியமா? ஏங்க பல்லவன் கிட்ட பேசுனீங்களா? அவன் ஓகேவான்னு நிலா கேக்குறாங்க. ஏங்க அவன்லாம் ஓகே தாங்க, அவங்க வேணும்னு பண்றாங்கன்னு அவனுக்கு தெரியாதா? அதான் நீங்க அவங்கள லெஃப்ட் ரைட்டு வாங்கிட்டீங்கல்ல, அப்புறம் என்னங்க ஃப்ரீயா விடுங்கிறாரு சோழன். பல்லவன்லாம் இதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்கங்க, இங்கேருந்து போறதை தான் அவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற சோழன், ஏங்க அதை விடுங்கங்க, இந்த ஸ்வீட்டை பத்தி நான் சொல்லியே ஆகணுங்க. ஊட்டிக்கு எப்படி வரிக்கி ஃபேமஸோ அதே மாதிரி ஏலகிரிக்கு இந்த ஸ்வீட்டு ஃபேமஸுங்க. நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன் அப்படியே நாக்குல கரையும் பாருங்க அப்படின்னு ஏகப்பட்ட ரியாக்ஷனை கொடுத்துட்டு அப்படியே வேற லெவல்ல இருக்குங்கிறாரு சோழன். சாப்பிடுறீங்களான்னு கேட்க இல்லைங்கிறாங்க நிலா. வேண்டாங்கன்னு அவங்க சொல்ல, ஏங்க நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க, பயங்கரமா இருந்தது. சரி உங்களுக்கு கொடுக்கலாமேன்னு கொண்டு வந்தா நீங்க என்னடானா வேணான்னு சொல்றீங்க, அப்புறம் மொத்தமா நானே சாப்பிட்டுருவேன், தீந்து போச்சுன்னா என்ன கேட்க கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல, என்னங்க ரொம்ப பில்டப் பண்றீங்கன்னு நிலா கேக்குறாங்க. அவ்வளோ ஒர்த்துங்க, அவ்வளோ ஒர்த்து, நீங்க வேணா சாப்பிட்டு பாருங்களேன் அப்படின்னு சோழன் சொல்ல, சரி கொடுங்கன்னு கையை நீட்டுறாங்க நிலா. இருங்க இருங்க அப்படின்னு சோழனே ஓபன் பண்ணி காட்ட நிலா அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிடுறாங்க. சோழன் எப்படி இருக்குங்கன்னு ரொம்ப எதிர்பார்ப்போட கேட்டுக்கிட்டு இருக்க நிலா முகத்தை சுளிச்சபடி ஸ்வீட்டுன்னு சொன்னீங்க, காரமா இருக்குங்கிறாங்க. ஆ காரமாவா இருக்கு அப்படின்னு சோழன் கேட்க, நீங்களே சாப்பிட்டு பாருங்கிறாங்க நிலா. சோழன் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு முகம் விளக்கெண்ண குடிச்ச மாதிரி வச்சுக்கிட்டு ஆமா காரமா தான் இருக்கு அப்படின்னு சொல்ல நிலா அவரை முறைக்க அவரு அப்படியே அசடு வழிஞ்சிட்டு நிக்கிறாரு. ஸ்வீட்டு கேட்டா காரம் கொடுத்துட்டானே, அப்பவே அவன் ஏதோ ஹிந்தியில சொன்னான், நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல அப்படின்னு சோழன் சொல்ல, ஓ வடக்கன்சி ஏலகிரியிலே வந்து உட்கார்ந்துருக்காங்களான்னு நமக்கு தோணுது, போச்சு அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க, ம் ஏங்க என்னை பார்த்தா என்ன லூசு மாதிரி இருக்கா? காரத்தை கொடுத்து ஸ்வீட்டுன்னு சொல்லி என்னை ஏமாத்த பாக்குறீங்களா? அதுவும் இந்த ஊர்ல ஃபேமஸ் வேற. ஆ ம் உங்களை அப்படின்னு நிலா சண்டை போட்டு அதே கோவத்தை கண்டினியூ பண்ண கையில புடுங்கி அடிக்க போக, ஐயோ ஏங்க ஏங்க சாரிங்க, நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அதுதான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தெரிச்சு ஓடுறாரு சோழன். சாரிங்க எஸ்கேப் அப்படின்னு அவர் ஓட நிலாவுக்கு சிரிப்பு வந்துடுது. நிலா பைய தூக்கிக்கிட்டு இந்த பசங்க ரூம்ல வந்து பெல் அடிக்க அவங்க அவசர அவசரமா எல்லாத்தையும் ஃபோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சேரன் கதவை திறக்க அண்ணன்னு சொல்ல வாப்பான்னு கதவை திறந்து விடுறாரு. அண்ணே நானே பேக் பண்ணி ரெடி ஆயிட்டேன்னு அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க டூ மினிட்ஸுங்க நாங்களும் பேக் பண்ணிட்டோம் அப்படின்னு சோழன் சொல்ல, என்ன போர் நடந்த இடம் மாதிரி இருக்குங்கிறாங்க நிலா. ஏங்க நாலு பேர் ஒரே ரூமை ஷேர் பண்றோம், கொஞ்சம் அப்படிதாங்க இருக்குங்கிறாரு சோழன். என்ன பல்லவா டல்லா இருக்கன்னு நிலா கேட்க, இங்க இருந்து கிளம்ப பிடிக்கலையாப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, அப்படியா பல்லவான்னு நிலா கேட்க, ஆமா நீ அதுக்குள்ள போகணுமான்னு இருக்கு, இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போலாம்ல, பாதி நாள் சண்டை போட்டே போயிடுச்சு, சுத்தி கூட பாக்கலன்னு ஃபீல் பண்றாரு பல்லவன். டேய் ஏலகிரியில அவ்வளவுதான்டா இருக்கு சுத்தி பாக்குறதுக்கு, அடுத்த தடவை வேற எங்கேயாவது போவோம்ல, அங்க நல்லா சுத்தி பார்க்கலாம் வாங்குறாரு பாண்டியன். பல்லவா ஆமாண்டா, நாம இனிமே அடிக்கடி இந்த மாதிரி டூர் கிளம்பிடலாங்கிறாரு சேரன். அண்ணி அப்ப நீங்களும் எங்க கூட வருவீங்களா அப்படின்னு பல்லவன் கேட்க சேரன் பாண்டியன் எல்லாரும் திக்குன்னு நிலாவா பாக்குறாங்க. ஏய் அதெல்லாம் வருவாங்கடா அப்படின்னு சோழன் சொல்ல, இருடா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, அண்ணி நீங்க சொல்லுங்க அண்ணி அப்படின்னு ஆர்வமா பல்லவன் கேக்குறாரு. வருவீங்க தானேன்னு அவரு கேட்க, ஆ வர்றேன் பல்லவான்னு தலையாட்டுறாங்க நிலா. சரின்னு பல்லவன் சமாதானமாகி கடகடன்னு அடுக்க ஆரம்பிக்க சோழன் சந்தோஷமா சிரிக்கிறாரு. எல்லாரும் ஹாப்பியா பேக்கிங்கை முடிச்சுட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்போ பாண்டியன் காரை ஓட்ட, பாண்டி நல்லா ஸ்மூத்தா ஓட்டடா வண்டிய அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அப்ப நான் என்ன நல்லா ஓட்டலையான்னு கேக்குறாரு சோழன். நீயும் நல்லா தான்டா ஓட்டுவ, ஆனா பாண்டி ஓட்டி நாம அதிகமா கார்ல போனது இல்ல, அதான் எனக்கு புதுசா தெரியுதுன்னு சேரன் சொல்றாரு. ம் எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ ஓகே. ஹலோ பாண்டி சார், அதுல ஃபோர்த்து கியர் ஃபோர்த்து கியர்னு ஒன்று இருக்கும், அதை யூஸ் பண்ணுங்கிறாரு சோழன். ஏய் அதெல்லாம் எனக்கு தெரியும்டா, இந்த ரோட்டுக்கு இதுதான்டா ஸ்பீடு, இப்பவே எழுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பாண்டி சொல்ல, இந்த ஸ்பீடு ஓகே தான், நீங்க மெதுவாவே போங்கங்கிறாங்க நிலா. உடனே ஆ சரின்னு ஒத்துக்கிறாரு சோழனும். இருட்டாகுது, ஆள் ஆளுக்கு கொட்டாவி விட்டுட்டு தூங்கிட்டு இருக்க நிலா தூங்கி சோழன் தோல்ல சாயிறாங்க. ஆஹா அடிச்சது லாட்ரி அப்படின்னு சோழனும் அப்படியே அவங்கள தோளோட சேர்த்து புடிச்சுக்கிறாரு. டக்குன்னு முழிக்கிற நிலா சாரி சாரின்னு சொல்ல, ஐயோ பரவாயில்லங்க அப்படின்னு சொல்ற சோழன் இன்னும் கொஞ்ச நேரம் படுத்திருந்திருக்கலான்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. மறுபடியும் தூங்கி வழியிற நிலா அப்படியே சோழன் தோல்ல நல்லா சாஞ்சிக்க கண்ணாடி வழியா பாண்டியன் பாக்குறாரு. அவருக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. மறுநாள் காலையில பொழுது விடிய கார் வீட்டு முன்னாடி வந்து நிக்குது. சேரன் சீட் பெல்ட்டை கழட்ட நிலாவும் கண்ணை முழிச்சிட்டு வந்துட்டோமா என்னன்னு கேக்குறாங்க. ஆமாப்பா, நீங்கெல்லாம் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் எழுப்பலங்கிறாரு சேரன். எப்ப தூங்குனேன்னு தெரியலன்னு நிலா சொல்ல, பரவாயில்லப்பா, அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்திருப்பல்ல, டயர்டா தான் இருக்கும், இன்னைக்கு பூரா அப்படிதான் இருக்கும். சரி சோழா பல்லவனை எழுப்புடா அப்படின்னு சேரன் சொல்ல, இதோனே அப்படிங்கிற சோழன், பல்லவா டேய் பல்லவா எழுந்துருடான்னு எழுப்புறாரு. கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு குளிரா இருக்குன்னு நல்லா இருக்குல்ல அப்படின்னு பல்லவன் தூக்கத்துல உளறிக்கிட்டு இருக்க, என்னன்னு இன்னும் அவன் ஏலகிரியில தான் இருக்கான் போலன்னு பாண்டியன் கிண்டல் பண்றாரு. டேய் பல்லவா டேய் பல்லவா அப்படின்னு சோழன் கத்தி எழுப்பி விட்டுற டக்குன்னு எழுந்திருக்கிற பல்லவன் இங்கேயும் அங்கேயும் பார்த்துட்டு எங்க இருக்கோங்கிறாரு. வீட்டுக்கு வந்துட்டோண்டான்னு சோழன் சொல்ல, வீடா அதுக்குள்ளையா, அதுக்குள்ள வந்துட்டோமா, ம் போகும்போது மட்டும் டைம் ஸ்லோவா போகுது, வரும்போதெல்லாம் வேகமா இருக்கு அப்படின்னு பல்லவன் ரொம்ப சலிப்பா சொல்ல, விடு விடு இனிமே அடிக்கடி போவோம் அப்படின்னு சோழன் சொல்ல, பாண்டியனை ஆமான்னு தலையாட்ட, அதெல்லாம் வீட்டுக்குள்ள போய் பேசிக்குவோம் வாங்க அப்படின்னு சேரன் இறங்க எல்லாரும் இறங்குறாங்க. நிலா பேக் எடுக்க வர, இருக்கட்டும்பா நான் எடுத்துக்கிறேன்னு சேரன் எடுக்கிறாரு. என்ன ஃபீல்டா, அப்படி ஒரு கிளைமேட்ல ரெண்டு நாள் இருந்துட்டு இங்க ரொம்ப காயுதுடான்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, இனிமே இந்த மாதிரி ட்ரிப் எல்லாம் போனா ரெண்டு நாள் பத்தாது, ஒன் வீக் தங்கணும்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, கரெக்டா சொன்னடா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, டேய் வாங்கடா வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம் அப்படின்னு பைய தூக்கிட்டு வர்றாரு சேரன். எல்லாரும் வீட்டுக்குள்ள வர்றவங்க கதவு கிட்ட வந்து பார்த்துட்டு வீடு பூட்டி இருக்குன்னு பேக்கை கீழே வைக்கிறாங்க. பூட்டை இழுத்து பார்த்துட்டு இவர் எங்கடா போனாரு அப்படின்னு சேரன் கேட்டுட்டு இருக்க கட்டில உட்கார்ந்துடுறாரு பாண்டி. பாண்டி பக்கத்துலதான் எங்கேயாவது போயிருப்பாருன்னு நினைக்கிறேன், போன் பண்ணி பாக்குறேன், டேய் போனை குடுறா அப்படின்னு சேரன் கையை நீட்ட, இந்தா என்ன சோழன் குடுக்குறாரு. அண்ணே நம்ம காலையில வந்துருவோம்னு நேத்தே போன் பண்ணி சொன்னோம்லன்னு, வீட்டுல இருக்கிறதுக்கு இவருக்கு என்னவான சோழன் கத்துறாரு. இருடா இங்கேதான் பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பாரு, நான் கால் பண்றேன் அப்படின்னு சேரன் கூப்பிட்டுட்டு இருக்க, அண்ணே அவரா ஒழுங்கா வீட்டை பூட்டி வைக்க போறாரு, எப்படியும் சும்மா திறந்துதான் இருக்கும் பின்வாசல், நான் போய் பாக்குறேன் அப்படின்னு பாண்டியன் பின்வாசலுக்கு வர்றாரு. அங்கேயும் பூட்டி இருக்கு. என்னடா ஆச்சுன்னு சோழன் கேட்க, என்னடா அங்கேயும் பூட்டி இருக்கான்னு சேரன் கேட்க, ஆமாண்ணே பின்னாடியும் பூட்டி வச்சுட்டு தான் போயிருக்காருங்கிறாரு பாண்டியன். அண்ணே வேணும்னே பண்றாருண்ணே, வீட்டை பொறுப்பா பூட்டிட்டு போற ஆளா அந்த ஆளு அப்படின்னு சோழன் கத்த, இருங்க பக்கத்துல தான் எங்கேயாவது போயிருப்பாரு வருவாருன்னு நிலா சொல்ல, இல்லைங்க நாம வர்றோம்னு சொல்லியிருக்கோம், வந்ததுக்கு அப்புறம் போனா என்னவா அவருக்கு, அப்படி என்ன பெரிய கலெக்டர் வேலையா பாக்குறாரு அப்படின்னு சோழன் கத்திட்டு இருக்க, பூட்டிட்டு போக சொன்னாலும் பூட்டாம திறந்து வச்சுட்டு தான் போவாரு, ஆள் இல்லைன்னா வாசல்ல நாய்ங்கெல்லாம் தான் படுத்திருக்கோம், இப்ப வர்றேன்னு சொல்லியிருக்கோம், வெளியில என்ன பெரிய வேலை அவருக்கு அப்படின்னு பாண்டியனும் கத்திக்கிட்டு இருக்க சேரன் ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. உஃப் அப்படின்னு ஊதிக்கிட்டு வெயில்ல நிக்க முடியாம நிலா தவிச்சிட்டு இருக்க எழுந்து வர்ற சோழன், ஏங்க நீங்க உட்காருங்கன்னு சொல்ல, இல்ல பரவாயில்லங்கிறாங்க. இல்ல இல்ல நீங்க உட்காருங்க அப்படின்னு சோழன் சொல்ல, உட்காருங்க நின்னு பல்லவனும் சொல்ல போய் கட்டில உட்கார்றாங்க நிலா. சேரன் ட்ரை பண்ணிட்டே இருக்க எல்லாரும் மொட்டை வெயில்ல காஞ்சிட்டு தவிப்பா நிக்கிறாங்க. பாண்டியன் அப்படியே அந்த குட்டிச்சவத்து திட்டுல நீட்டி படுத்துடுறாரு. சரிடா நான் எங்க இருக்காருன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சேரன் சொல்ல, இருண்ணே நான் போய் பார்த்துட்டு வரேங்கிறாரு சோழன். இல்லடா அவர் இங்கதான் டீ கடை கிட்ட தான் எங்கேயாவது இருப்பாரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சேரன் சொல்ல, சரிண்ணே நானும் வர்றேன்னு சோழன் சொல்ல, சரி வான்னு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. பல்லவன் பயங்கர கடுப்பாகி போய் கதவு ஒரு உத உதைக்க மேல இருந்து செங்கல் பேந்து விழுது. நிலா பதறி போய் பார்க்க போயிட்டு இருந்த ரெண்டு பேரும் அப்படியே அதிர்ந்து போய் திரும்பி பாக்குறாங்க. படுத்திருந்த பாண்டியன் அப்படியே படார்னு எழுந்து உட்கார்றாரு. ஏய் பல்லவா சும்மா இருடா, வீட்டை உடைக்காதன்னு நிலா சொல்ல திரும்பி வர்றாரு சேரன். டேய் டேய் என்னடா நீ அப்படின்னு கேட்டுட்டு அங்கேயும் இங்கேயுமா பாத்துக்கிட்டு இருக்க, ஆமாண்ணே நீ வீட்டை சரி பண்ண போற மாதிரியே பாரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் கோவப்படாதீங்கடா, நான் போய் அவரை கூட்டிட்டு வந்துடுறேன் இருங்க, பேசாம இருடா பல்லவா அப்படின்னு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்க, வீடு இறைவன் தந்த வீடு வீதி இருக்கு, இதில் நீ என்ன நான் என்னன்னு பாடிக்கிட்டே நடேசன் வர்றாரு. நீ வந்த கதை என்ன ஞான பெண்ணு ஜாலியா பாடிட்டு வந்து சைக்கிளை நிறுத்த எல்லாரும் கொலவெறியோட பாத்துட்டு இருக்காங்க. டேய் என்னங்கடா டூரிஸ்ட் ஃபேமிலி வந்துட்டீங்களா, பேக் டு பெவிலியனா ஆ அப்படின்னு அவர் ஜாலியா மடிச்சு கட்டிட்டு வந்துட்டு இருக்க, நாங்க காலையில வந்துருவோம்னு தெரியும்ல சொன்னோம்ல, அப்புறம் வீட்டை பூட்டிட்டு எங்க போனீங்கன்னு சோழன் கேக்குறாரு. ஆ நீங்கெல்லாம் வருவீங்கன்னு உங்களுக்கு மைக் செட் வச்சு பாட்டெல்லாம் போட்டு வரவேற்கணுமா அப்படின்னு நடேசன் கேட்க, அந்த புண்ணாக்கெல்லாம் நீங்க எதுவும் பண்ண தேவையில்லை, வீட்டை எதுக்கு பூட்டிட்டு போனீங்க அதை சொல்லுங்கிறாரு பாண்டியன். போன் பண்ணாலும் எடுக்கல, எவ்வளவு நேரம் தான் வெளியே வெயிட் பண்றதுன்னு பாண்டியன் கோவமா கேட்க, ஏன் என்ன கொஞ்ச நேரம் நின்னா உங்க கால் கலண்டு ஓடிடுமா அப்படின்னு அவரு நக்கலா கேட்க, அப்பா நாங்க வெயிட் பண்ணுவோம்ப்பா, பாவம் நிலாவும் எங்க கூட வாசல்லையே வெயிட் பண்ணது இல்லைங்கிறாரு சேரன். பாத்ரூம் போகணும், ஃப்ரெஷ் அப் ஆகணும், அதெல்லாம் இருக்குல்லப்பா, நீங்க பாட்டுக்கு பூட்டிட்டு போனா என்ன பண்றது அப்படின்னு சேரன் கேட்க, அப்பதான் நடேசனுக்கு கொஞ்சம் உரைக்குது. லைட்டா சங்கடமா பாக்க, அண்ணே இதெல்லாம் வேணும்னே செய்யறதுன்னு, வாசல்ல நிக்கட்டும், இப்ப என்னங்கிற திமிர்ல பண்றதுன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமாண்டா நீங்க ஊர் ஊரா சுத்த போயிருவீங்க, நான் காவல் காத்துக்கிட்டு இருக்கணுமா? I am not a security, I am your daddy, owner of this house அப்படின்னு அவரு பொழந்து கட்டிக்கிட்டு இருக்க பக்கத்துல வர்ற பாண்டியன் அவர் பாக்கெட்ல கையை விட, என்னடா எதுக்குடா பாக்கெட்ல கையை விடுற, என்னடா பண்ணிருவ அப்படின்னு கேட்டுட்டு இருக்க சாவி எடுத்து இந்தான்னு கொடுக்குறாரு பாண்டியன். ஸ்டைலு வேற அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேக்கெல்லாம் எடுக்க தொரடா கடைக்குட்டிங்கிறாரு நடேசன். பல்லவன் கதவை திறக்க எல்லாரும் உள்ள போயிட்டு இருக்க, இங்க பாருங்க இந்த திமிரெல்லாம் இங்க வேண்டாம், வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கேன்னு தான் நான் பேசாம அமைதியா இருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்ல, அவ என்ன உன் பொண்டாட்டியா? இல்ல இல்ல அப்புறம் என்னங்கிறாரு நடேசன். அப்பா யாரா இருந்தா உங்களுக்கு என்ன, வாசல்ல வந்து நிப்பாங்கன்ற அறிவு வேணாங்கிறாரு சோழன். ஆ ஆ அப்படின்னு அவர் நக்கலா சொல்லிட்டு இருக்க, நீங்க பாட்டுக்கு பூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்கன்னு சோழன் கத்த, சோழா விடுறா, அவர்கிட்ட எதுக்குடா வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கேன்னு சேரன் சொல்றாரு. அப்போ வேகமா அங்க வர்ற பாண்டியன், ஒரு ரெண்டு நாள் சந்தோஷமா இருந்தோமா, இங்க வந்து இந்த ஆள் மூஞ்சில முழிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஒரே வெறுப்பா இருக்குன்னுங்கிறாரு பாண்டியன். இருக்கும்டா இருக்கும், ஏதோ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நிக்க வச்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, ஆஃப்டர் ஆல் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணிருப்பீங்களான்னு நடேசன் கேக்குறாரு. அதுக்கு என்னமோ தமா திமான்னு குதிக்கிறீங்க அப்படின்னு நடேசன் கேட்க, ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க வெயிட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சோழன் கேட்க, நடேசன் கத்த, சேரன் சமாதானம் படுத்தன்னு அந்த இடமே ஒரே கலேபரமா இருக்கு. ச்சே அப்படின்னு நிலாவும் பல்லவனும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகா வீட்டுல கல்யாண ஏற்பாடெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆ நல்லா ஏத்தி கட்டுங்கப்பா அப்படின்னு மைக் செட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க லேடிஸ் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. ஏய் ரமேஷ் அப்படின்னு கூப்பிட சொல்லுங்கன்னுங்கிறாங்க. நிச்சயதார்த்தத்துல பாட்டை போட்டு செம்மையா அசத்திட்டீங்க, அதே மாதிரி கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ள வீட்டுக்கு வர்ற வரைக்கும் பாட்டு சத்தம் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கார்த்திகாவோட அப்பா சொல்ல, அண்ணே நம்ம வீட்டு கல்யாணம்னே அதெல்லாம் அசத்தி போடலாம் அப்படின்னு பேனரை கட்டிக்கிட்டே சொல்ல, அப்படி சொல்லு, நல்லா மேல தூக்கி கட்டு, இந்த லைட்டை எரிய விடுன்னு அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு. என்ன மச்சான் ஏற்பாடெல்லாம் பயங்கர சிறப்பா இருக்குன்னு ஒரு சொந்தக்காரர் வந்து நின்னு கேக்குறாரு. இருக்காதா மாமா, என் ஒரே பொண்ணு, அவளுக்காக தானே நான் ஓடி ஓடி உழைச்சி சம்பாரிச்சிட்டு வந்திருக்கேன். மாப்பிள்ளை வீட்டுல நாங்க எந்த குறையும் வச்சுட்டோங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணிடக்கூடாதுல்ல, அப்பதானே எங்க பொண்ணு அந்த வீட்டுல போய் சந்தோஷமா இருப்பா. என்ன நான் சொல்றதுன்னு கார்த்திகாவோட அப்பா பெருமையும் சந்தோஷமா சொல்ல, சரியா சொன்னப்பா ஆ அப்படின்னு அவரும் ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காரு. அண்ணே ஒரு தடவை வேணா வண்டி எடுக்க சொல்லவானே அப்படின்னு பாண்டியன் கேட்க, டேய் எனக்கு எதுக்குடா வண்டி அப்படின்னு சேரன் சொல்ல, அப்புறம் எங்க போனாலும் வந்தாலும் சைக்கிள்லயே போலான்னு இருக்கியா? செகண்ட்ஸ்ல நல்ல வண்டியா வந்தா சொல்றேன்னா நீ எடுத்து ஓட்டு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் எனக்கு எதுக்குடா வண்டின்னு சைக்கிளை தள்ளிட்டே சொல்றாரு சேரன். வேலை பாக்குற சைட்டெல்லாம் பக்கத்துல தானே இருக்கு, அப்படியே தூரமா இருந்தாலும் கூட வேலை பாக்குறவங்க வந்து கூட்டிட்டு போயிருவாங்க, எனக்கு வண்டிக்கான தேவையே இல்லடா, வேணும்னா பல்லவனுக்கு வாங்கி கொடு அப்படின்னு சேரன் சொல்ல, கூட நடக்கிற பாண்டியன், அண்ணே அவன் காலேஜ் முடிச்சவன அவனுக்கு வாங்கி தரேன்னு நானே சொல்லியிருக்கேனே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ம் சரிடா வாங்கி கொடு, ஆனா அது என்னென்னமோ சொல்றாங்களே டிஸ்க் பிரேக்கு அது இதுன்னு, அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்துடாத, அதெல்லாம் பார்க்கவே பயமா இருக்குடா. வேணுங்கிற இடத்துக்கு போயிட்டு வர ஒரு வண்டி, அந்த மாதிரி ஒரு வண்டி வாங்கி கொடுங்கிறாரு சேரன். ஆ அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காதான் நீ சோழன்லாம் வச்சிருக்கீங்கல்ல அந்த மாதிரி வாங்கி கொடுங்கிறாரு சேரன். ஆ சரின்னு பாண்டியன் தலையாட்டிட்டு இருக்க அவங்க கார்த்திகா வீட்டை கிராஸ் பண்றாங்க. அப்போ வழக்கம் போல கார்த்திகா கூண்டுல இருந்து கிளி வெளியே பாக்குற மாதிரி ஜன்னல் வழியா பாத்துட்டு இருக்காங்க. சேரன் அந்த பக்கம் தலையை கூட திருப்பாம பேசாம சைக்கிளை தள்ளிட்டு போக அவரை பார்த்த உடனே அவங்க அப்பா நக்கலா, இந்த ஊர்ல இப்படி ஒரு கல்யாணம் நடந்திருக்கவே கூடாது, என் பொண்ணுக்கு எப்பேற்பட்ட நல்ல மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன்னு இந்த ஜனங்க எல்லாம் பேசணும், அப்புறம் இந்த ஊரே மெச்சிக்கிற மாதிரி கல்யாண ஏற்பாடை பண்றோம் அப்படின்னு கார்த்திகாவோட அப்பா பீத்திக்கிட்டு இருக்க, அண்ணா மொட்டை தலைக்கு பேச்ச பாத்தியாண்ணா அப்படின்னு பாண்டியன் கேட்க, டேய் பாண்டி சும்மா இருடா, அப்படிலாம் சொல்லாதங்கிறாரு சேரன். கார்த்திகா இன்னும் ஏக்கமாவே ஜன்னல் கம்பியை புடிச்சு நின்னுட்டு இருக்க துளி கூட திரும்பாம சேரன் நேரா போய்கிட்டே இருக்காரு. நாளைய ப்ரோமோவுல நிலா இருக்கிற வீட்டுக்கு மதி வர்றாங்க. உடனே எல்லாரும் பரபரப்பா வாங்க வாங்கன்னு சொல்லி சேர் எடுத்து போட்டு உட்கார சொல்ல மதி அங்க உட்கார்றாங்க. என்னது இது, பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு, இதுலயா இவ இருக்கா அப்படின்னு நினைக்கிற மதி அப்படியே கண்ணாலேயே வீட்டை ஒரு அளவெடுக்கிறாங்க. வாஷ்ரூம் யூஸ் பண்ணலாமான்னு மதி கேட்க, ஆ வாங்க நீ வாங்கன்னு நிலா கூப்பிடுறாங்க. வாஷ்ரூம்குள்ள வந்து கதவை லாக் பண்ணிட்டு திரும்புற மதிக்கு வாமிட்டே வந்துடுது. அப்படியே வாமிட் எடுத்துக்கிட்டே ஒடியாந்துடுறாங்க வெளியே. ஐயோ அண்ணி அப்படின்னு நிலா போய் அவங்கள பிடிக்க சோழனும் பல்லவனும் ரொம்பவும் அதிர்ச்சியும் திகைப்பும் சங்கடமுமா அவங்கள பாக்குறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.